அமெரிக்கா தூரிலி ஹதரபோ கர்த்தருடைய பிள்ளையே, அம்மை கரையிலே சிலபோ கர்த்தர் உன்னை நோக்கி சொல்லுகிறார், நீ அம்மை கரையிலே சிலதரபோ என் ஜனங்கள் மன திரும்புவதற்காக ஜெபிக்க ஆரம்பி. அம்மை கரையிலே சிலதரபோ என்னிடத்தில் ஆசீர்வாதங்களை கேட்கிறாய், நீ மேன்மையாக இருக்க வேண்டும் கேட்கிறாய். ஆனால் அம்மை கரைபரலி சிலதரபோ உனக்கு கிடைத்த அம்மை கரையிலே சிலபோ என்னை அறியக்கூடிய பாக்கியம் உனக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் உன்னை போல அநேக ஜனங்கள் என்னை அறியக்கூடிய பாக்கியத்தை கிடைக்காமல் அவர்கள் ரீஷலதரி பகத்தரபோ தீய வழியில போய் கொண்டிருக்கார்கள். இவர்களை பற்றி உனக்கு கவலை இல்லையா? நீ இவர்களுக்காக ஜெபி. ஆமே கதூரி இலிஷல் அதரி பகத்தரா இவங்களுக்காக ஜெபிக்கும் போது தான் ஆமே கரி இலிஷல் தரபோ இவங்களுக்காக ஜெபிக்க அவங்க மனம் மாறுவாங்க. ஆமே கரி இலிஷரபோ கர்த்தர் உன்னோட தேவைகளை கர்த்தர் சந்திக்க வல்லவராக இருக்கிறார். ஆமே தெரி இலிஷல் தரபோ என் மகனே நீ ஜெபிக்க ஆரம்பி. ஆமே கரிலிஷி என் மனம் துக்கமாக இருக்கிறது. இந்த ஜனங்கள் ஆமே கரிலிசிராதரி பகத்தரி இலிஷிராதரி அமகத்தர பகத்தர சத்துருவின் கையில போயிடக்கூடாதுன்னு நான் எண்ணுகிறேன். என்ன அம்மே தெரி லிஷலதரபோ நீ ஜெபிக்க ஆரம்பி. நான் கடைசி காலங்களில் ஜெபிக்கிறவர்களை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். என் மனதை அம்மே கரிலிஷலதரபோ ஆற்றக்கூடிய ஜனங்களை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். அருதோர் இலிஷலதரபோ இவர்களை குறித்து பாரமத்தை நான் கொடுக்க போகிறேன். நான் இவர்களை குறித்த அம்மைக்கரிஷ பாரமுள்ள இருதயத்தை ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்குள்ளேயும் நான் கொடுக்க போகிறேன். ஏனென்றால் நீங்கள் பாரத்தோடு ஜெபிக்கும் போது அம்மை கரிலிஷிரபோ நீங்கள் அம்மை கரிலிஷ அவர்களுக்காய் அம்மைக்கரி ஜெபிக்கும் போச்சில் அம்மை கரிலிஷ் கர்த்தர் உங்கள் ஜெபத்தை அம்மை கரிலிஷிரபோ கேட்டு உடனே பதிலளிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அவருடைய பிள்ளைகள் மாறுவது அவருக்கு அம்மை கரிலிஷிர பேரானந்தம். அம்மை கரிலிஷிரபோ வசனம் சொல்லுகிறது, மன திரும்புகிற பாவி நிமித்தம் பரலோக ராஜ்யமே மகிழ்ச்சியாயிருக்கிறது. ரிப சிரத ரிபாத்தரா அம்மை கரிலுஷலதரபோ நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிங்கள், நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிங்கள். அம்மை கரிலிஷிலபோ நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்தை அம்மை கரிலிஷ இந்த பாவிகள் அம்மை கரிலிஷிலதரபோ வலது கை இடது கை தெரியாத இந்த மக்கள் அம்மை கரிலிஷில அம்மை கதிரிலிஷில மன திரும்புறதுக்கு ஜெபிக்க ஆரம்பிங்கள். ஆமை இவ்வளோ பாவங்களை மாட்டிக்கொண்டு பாவம் என்று அறியாமல் நிறைய பேர் பாவத்தை செய்து கொண்டிருக்கார்கள். அவர்களுக்காக ஜெபிக்க தொடங்குங்கள். ஏனென்றால் உங்கள் ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார். ஆமே ஹரிலிஷலபோ கர்த்தருக்கு நீங்கள் ஜெபிக்கிற ஜெபங்கள் மன்றாட்டின் அமைக்கிற ஜெபங்கள் கர்த்தருக்கு தேவைப்படுகிறது. ஏனென்றால் நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்தின் மூலமாக தான் கர்த்தர் ஒரு மனிதனுக்குள்ள கிரியை செய்ய முடியும் என்பதை மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ரீஷலதரபோ ஹத்தரா அமெ கரிலே ஷெல தரிபஷிதரபோ அமெ கரிலே ஷெலதரபோ. நீங்கள் ஜெபிக்க வேண்டும், நீங்கள் ஜெபிக்க வேண்டும். நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம்தான் அம்மை கரிலே ஷெலபோ ஒரு பாவியை அசைக்கும். அம்மை கரிலே ஷெலபோ. ஜெபிக்க ஆரம்பிங்கள், பாவிக்காய் ஜெபிக்க ஆரம்பிங்கள். அவர்கள் செய்கிற பாவங்கள் அம்மை கரிலே அவங்களுக்கு உணரணும். உணர்த்தி அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக மன திரும்பி அம்மை கரிலே கர்த்தரோட வழியில் அவர்கள் அம்மை கர்த்தரை உணர்ந்து கொண்டு அவர் வழியில் செல்ல ஆரம்பிப்பார்கள். அம்மை கரிலே சில ஹத்தரபோ அம்மை கதரபோ. நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிங்கள், பாவிக்காய் பாரம் எடுத்து ஜெபிக்க ஆரம்பிங்கள். அம்மை கரிலே சிலபோ. நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது, மற்றவர்களுக்காய் பாரம் எடுத்து ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது, கர்த்தர் உங்கள் சிறையிருப்பையும் மாற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார் என்பதை மெய்யாகவே கர்த்தர் சொல்லுகிறார்.
ஷிமியாந்துடே கலிரி மஹதுனோ லேரி பக்கதுஷே. அப்போது ரிமஹதுனே கலிரி பதுஷே எக்காளம் முழங்கும், ஜனங்கள் நியாய தீர்ப்பிலே நிற்பார்கள். ரிபேகதுஷேதுனே கலிரி மஹதுனோ. நீதியை சரி கட்டுகிற தேவன் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். ஸ்ரீ ரிமக்கதுனோ ஒருவனும் தப்ப முடியாது. ஹலிரிமஹதுனே ஷதுனே. பாவம் செய்கிற ஜனங்களே, ஷபலிரிபே கதுனே, உங்கள் பாவத்தை காண்கிற தேவன் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். அவர் அவருக்கு தக்க பலனை அவர் தந்தருளுவார். சிரி மகதுனே லேரே மகதுடோ ஷதுனே.